வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Engineers India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவன்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக ரெவன்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவங்கள்ட்ட ரெண்டு பிஸ்னஸ், ஒன்று வந்து கன்சல்டன்சி இன்ஜினியரிங், அதே மாதிரி லம்சம் டர்ன்கி ப்ராஜெக்ட்ஸ் ரெண்டு எடுக்கிறாங்க. ஓவர்சீஸ் அண்ட் டொமஸ்டிக் ரெண்டுத்துக்குமே இவங்க கவர் பண்ணுறாங்க. ஆனுவலைஸ்டாக 2024-25ல வந்து கன்சல்டன்சி அது வந்து 56% வந்து ரெவன்யூ கான்ட்ரிபியூஷனாகவும், டர்ன்கி வந்து 43% ரெவன்யூ கான்ட்ரிபியூஷனாகவும் இருக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட் ஷேரிங்னு வரும்போது கன்சல்டன்சி 83% ஆகவும், கிட்டத்தட்ட 16% கிட்டக்க வந்து பார்த்தோம்னாக்க டர்ன்கி ப்ராஜெக்ட்ஸ் வந்து அவங்க ப்ராஃபிட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. குவார்டர்லின்னு வரும்போது லம்சம் டர்ன்கி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 51% ஆகும். அதே இது போன குவார்டருக்கு, இந்த ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு கிடைச்சிருக்கிறது தான் அது. ஸோ கன்சல்டன்சியில் வந்து 48% ரெவன்யூ கான்ட்ரிபியூஷன் ஆகும். அதே மாதிரி ப்ராஃபிட் ஷேரிங்னு வரும்போது கன்சல்டன்சியில் வந்து 74% ஆகும். லம்சம் டர்ன்கீல வந்து கிட்டத்தட்ட 25% ஆகும் ப்ராஃபிட் ஷேரிங் கிடைச்சிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆர்டர் புக்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆர்டர் புக் வந்து இப்போ நமக்கு வந்து ஸ்டாண்ட் அலோனில் இருக்குது, கன்சாலிடேட் வந்து கொடுக்கல, இப்போ ஸ்டாண்ட் அலோனில் தான் இருக்குது. ஸ்டாண்ட் அலோனே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஆர்டர் புக்கில் பார்த்தோம்னா Q1 2025-26 1300 கோடி கன்சல்டன்சி டொமஸ்டிக்லேருந்தும் கன்சல்டன்சி ஓவர்சீஸில் 4765 கிடச்சிருக்கு. ஆனால் இது Q4 compare பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. Q4ல் வந்து பார்த்தோம்னா கன்சல்டன்சி டொமஸ்டிக்கில் 7000 கோடி ரூபாய்க்கு, அதாவது மில்லியன் ருபீஸ் இன் மில்லியன்னு போட்டிருக்கிறாங்க. நம்ம 7000ன்னு வச்சுக்கோம், 7000 ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. ஆனால் Q1ல 1300 கோடி ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா 7400 கோடி ரூபாய், 7400க்கு கிடச்சிருக்கு ஓவர்சீஸில். அதே மாதிரி Q1ல பார்க்கும்போது 4700ன்னு வருது. டொமஸ்டிக்காக இது ஓவர்சீஸான்னு வரும்போது இப்போ இந்த குவார்ட்டருக்கு வந்து Q1க்கு வந்து ஓவர்சீஸ் வந்து நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த டர்ன்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க Q4ல வந்து -2400, -2464 இருந்தது. இந்த குவார்ட்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 8200 அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் ஆயிருக்கு. அதனால தான் இந்த குவார்ட்டருக்கு வந்து டர்ன்கியோட ரெவென்யூ சோர்ஸ் வந்து கூட இருக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து அந்த இடத்துல பார்த்தோம். 2025 ஜூன் வரைக்கும் ஆஸ் ஆன் ஆர்டர் புக் எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். இது இந்த குவார்ட்டருக்கு எவ்வளவு கிடைச்சிருக்குங்கிறது. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆர்டர் புக் இன்னும் எவ்வளவு ரூபாய்க்கு இருக்குன்னு பார்க்குறோம்னாக்க கன்சல்டன்சியில் வந்து 68,000 கோடி, 68,000 ரூபாய்க்கு இருக்கு. அதாவது ருபீஸ் இன் மில்லியன். அதனால நான் 68,000னே நான் சொல்றேன். டர்ன்கீல வந்து 53,000. ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1,21,443 மில்லியன்ல இருக்கு. அதுல கன்சல்டன்சியோட பர்சன்டேஜ் 56, டர்ன்கியோட பர்சன்டேஜ் 44ம் இருக்கு. இது போன தடவை கம்பேர் பண்ணும்போது இது ரெண்டுத்துலேயுமே வந்து ஒரு போன 2025 மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது இது ரெண்டுத்துலேயுமே கூட இருக்கு. அதே சமயத்தில் 2024 ஜூனை கம்பேர் பண்ணும்போதும் கூட இது வந்து இந்த குவார்டர், இந்த இயருக்கு, அதாவது ஜூன் 2025க்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இவனோட அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். அனாலிசிஸ்ல பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம், மாடரேட்லி புல்லிஷ்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா 234ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 203ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ பொறுத்த வரைக்கும் 20 இருக்கு. நமக்கு சப்சிக்வெண்டா ஒரு சின்ன அளவுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா பிபிஏ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா நம்மளை பொறுத்த வரைக்கும் டேர்ன் ஆயிருக்குங்கிறது நம்முடைய பார்வை. ஸோ பிபிஏ பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா டேர்ன் ஆயிருக்கு. பீட்டா ஸ்கோர் 1.37ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டா ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் கிட்டத்தட்ட 10 to 11% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்த்தோம்னா 7.7% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. Q to Q பத்தின தகவல் நமக்கு இங்கே இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025, ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் 28.6% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 60 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 210 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் அப்படிங்கிறது போன குவார்டர்ல 5ல இருந்தது, இந்த குவார்டருக்கு 1.2ன்னு இருக்கு. கிட்டத்தட்ட 3.8 கிட்டக்க இது வந்து கம்மி குறைஞ்சிருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் எப்படி இருக்குன்னா 9.9ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 0.4 கம்மி. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவன் வந்து இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு போறானாக்க போன குவார்டர் கடந்த 3 குவார்டரா பார்க்கும்போது இன்க்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். 3 குவார்டரா நம்ம சீக்வென்ஸ் பார்க்கும்போது இன்க்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். ஆனா இந்த குவார்டருக்கு ஸ்லைட்டா ஸ்லிப்பா இருக்கிறான். இந்த ஸ்லிப்புங்கிறது ஃபேட் ஸ்லிப்பா இருந்ததுன்னா சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இது வந்து மேல திருப்பி வந்து அவங்களோட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து ரீடைன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத ரிசல்ட்ல பார்ப்போம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 3.64% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸும் 3.95% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸும் 3.38% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மூணு பேருமே சேர்ந்து இவங்க வந்து இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க தன்னுடைய ஹோல்டிங்கை. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் 11.4ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 21.5ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 7.1ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 42.40, fair price 97.18, current price 203. Fair price current ப்ரைஸோட ratio 2.09ன்னு வந்திருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் second level of resistance, fair price current ப்ரைஸோட ரேஷியோவில் செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுக்கு வந்திருக்கிறாங்க. இது 2.5 வரைக்கும் போகலாம். ஆனால் மேலிருந்து தான் இவங்க கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறாங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். எப்போ செகண்ட் லெவலான 2 to 2.5 ரேஞ்சுக்கு வராங்களோ அது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அசியூம் பண்றது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆகிருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்போ இந்த இடத்துல இவன் வந்து 1.5 வரைக்கும் கூட இவங்க வந்து கரெக்ஷன் எடுக்கலாம் சப்சிக்வெண்ட் குவார்டர்ல சொதப்பினாங்கன்னா. அப்படி 1.5 அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட 140 அப்படிங்கிற லெவலுக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல இருந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சா இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 9.9, அது ஆவரேஜ் பண்ணும்போது 2.48ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 1.8ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு எஸ்டிமேஷன் வந்து 0.6 கூட இருக்கு. இது நமக்கு அட்வான்டேஜ். அதே மாதிரி Q1ஓட கம்பேர் பண்ணும்போதும் எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட 1.2 கூட இருக்கு, ஆல்மோஸ்ட் டபுள் கூட இருக்கு. இப்போ இந்த நிலையிலிருந்து நம்மளுடைய இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்களோட ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, உடைச்சு மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இவங்களுடைய அதர் எலமெண்டான ஆர்டர் புக் இதுல இருந்து பார்க்கும்போது டன்கி ப்ராஜெக்ட்ஸ்லேருந்து இன்னைக்கு இந்த தடவை ரெவென்யூ வந்து காப்பாற்றி இருக்கிறாங்க. கன்சல்டன்சிலேருந்து அவங்களுக்கு பெரிய லெவலில் கான்ட்ரிபியூஷன் இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல ட்ரேடர்ஸ் வந்து ஓவராலாக பார்ப்பாங்க. சப்சிக்வெண்ட் ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டர்ஸில் இவங்களுக்கு அதெல்லாம் வந்து மேக்கப் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான சூழல் வந்தது அப்படின்னு சொன்னால் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவாக இருக்கட்டும், பிபியா இருக்கட்டும், பிஇயா இருக்கட்டும், அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த குவார்ட்டருக்கு இதோட ப்ரொஜெக்ஷன்ஸ் இபிஎஸோட டிடிஎம் சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு வந்து 138லேருந்து 194, இது ஒரு ப்ரைஸ் ரேஞ்சு. அதே மாதிரி 141லேருந்து 201 அப்படிங்கிற இன்னொரு லிமிட்டும் நமக்கு கிடைக்கிது. ஸோ இப்போ இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 3 ரூபாலேருந்து 6 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து லோயர் லிமிட் ஹையர் லிமிட்டு நமக்கு செட் ஆகுது. இந்த லிமிட்டுக்கு வந்து மிட் பாயிண்ட்டுங்கிறது 161லேருந்து 166, இது வந்து நமக்கு ஆனுவலைஸ்டாக கிடைக்கக்கூடிய ஃபிகராக இருக்கு. இந்த குவார்டருக்குன்னு வரும்போது 117லேருந்து 145 அப்படின்னு சொல்லி இவங்க காட்டுது. ஆனால் இப்போ இவன் இதை தாண்டி தான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதனால அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் கீழே அட்ஜஸ்ட் ஆக போறானா இல்லாட்டி அதே சைடு வேஸ்ல சுத்த போறானா அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது S1லேருந்து R1 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். S1 96லேருந்து 106, பிபியோட ஜோன், அதுல பிபியோட பாட்டம் 131லேருந்து 143, பிபி 174லேருந்து 188, பிபியோட டாப் 225லேருந்து 242, R1 285லேருந்து 305. இப்போ இவனுடைய ப்ரீவியஸ் குவார்டர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோங்கிறது பிபியோட பாட்டம், அதுல இருந்து இவன் வந்து பிபியோட டாப் வரைக்கும் இவன் மேலே போயிருக்கிறான். இந்த இடத்துல நமக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் வரைகிறதுக்கான ஒரு சந்தர்ப்ப ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிருக்கு. அதே சமயத்துல நமக்கு வந்து ஜனவரி டு மார்ச் இதோடைய ஹைட்டு நம்ம பார்க்கும்போது அவன் அதை உடச்சி இவன் மேலே போயிட்டான். ஜனவரி டு மார்ச் அப்படிங்கிற ஹைட் வந்து பார்த்தோம்னா பிபி ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. அதை உடச்சிட்டான். நம்ம இங்கே ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போறதோடையும் சரி Q1 காட்டிலும் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சிட்டு இவன் பிபி டாப் வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி இப்போ பிபி வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு இவன் இந்த இடத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ ட்ரேடர்ஸ் வந்து சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவங்களுக்கு நல்லா பூஸ்டப்புக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு நல்ல ரிசல்ட், பாசிட்டிவான ரிசல்ட் மேலே தூக்கிட்டு போறதுக்கான ரிசல்ட்டாக இருந்ததுன்னா ட்ரெண்ட் லைனை உடைச்சு மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க எவ்வளவு தூரத்துக்கு அவங்க சொதப்பி இருக்கிறாங்களோ அவ்வளவு தூரத்துக்கு கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா பிபியோட பாட்டம் S1 அப்படிங்கிற ரேஞ்சஸை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.